அரசனா அசுரனா? சிம்பு வெற்றிமாறன் படத்தை வைத்து செய்யும் நெட்டிசன்கள் பறக்கும் மீம்ஸ்.
நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கவிருக்கும் படத்தை கலைப்புலி எஸ் தானு தயாரிக்கிறார். படத்தின் பெயர் இன்று அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி படத்தின் பெயர் அரசன் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படமானது வடசென்னை யூனிவர்ஸில் உருவாகவிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் படத்தின் பெயரை வைத்து ஏகப்பட்ட மீம்ஸ்களை நெட்டிசன்கள் பகிர்ந்து வருகிறார்கள். வெற்றிமாறன் சூர்யாவை வைத்து வாடிவாசல் திரைப்படத்தை இயக்குவதாக இருந்தார். அதில் அவருடன் அமீர் உள்ளிட்டோர் எல்லாம் நடிப்பதாக இருந்தது. படத்தின் டெஸ்ட் ஷூட்டும் நடத்தப்பட்டது. கிராபிக்ஸ் பணிகள் எல்லாம் லண்டனில் நடந்து வந்தன. பெரிய எதிர்பார்ப்பை சந்தித்திருந்த இப்படம் மேற்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு செல்லவில்லை. அதற்கு யூகங்களாக ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லப்படுகின்றன. கலைப்புலி தானுவுக்கு படம் செய்வது என்பதில் வெற்றிமாறன் உறுதியாக இருந்தார். எனவே வாடிவாசல் படத்துக்காக இன்னொரு கதையை கையில் எடுத்தார். அதில் ஹீரோவாக சிம்பு கமிட் ஆகியிருக்கிறார். தனது இரண்டாவது இன்னிங்ஸில் கதை தேர்விலும் இயக்குனர் தேர்விலும் ரொம்பவே கவனமாக இருக்கிறார் எஸ் டி ஆர். அனுபவம், இளமை என இரண்டு தரப்பு இயக்குநர்களிடமும் வேலை செய்து வருகிறார். வெற்றிமாறனுடன் சிம்பு இணைய போகிறார் என்ற அறிவிப்பு வந்தது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. இத்தனை வருடங்கள் கழித்து இப்போதாவது இவர்கள் இணைகிறார்களே என கொண்டாடுகிறார்கள். படத்தின் ப்ரொமோ ஷூட்டும் முடிந்துவிட்டது. இதற்கிடையே வடசென்னை படத்திலேயே இக்கூட்டணி அமைந்திருக்க வேண்டும் என்பதும் சில காரணங்களால் அது நடக்கவில்லை என்பதும் நினைவு கூறத்தக்கது. இப்படம் வடசென்னை டூ இல்லை என்பதையும் இது வடசென்னை யூனிவர்ஸில் வரும் என்பதையும் வெற்றி உறுதிப்படுத்தியிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, இப்படம் பற்றி பெரிய கவலையாக ரசிகர்கள் பார்ப்பது அனிருத் இசை என்பது தகவல் வருவதுதான். ஜி வி பிரகாஷ் அல்லது சந்தோஷ் நாராயணனை வைத்தே இசையமைக்கலாம் என்று ஏகப்பட்ட பேர் கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். இந்த நிலையில் படத்துக்கு அரசன் என பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படத்தினை பெயருக்கு பெரிய ஹைப்பை ஏற்றி வைத்திருக்கிறார்கள் ரசிகர்கள். ஆனால் அரசன் எனும் பெயர் அளவுக்கு ஒன்றும் மாசாக இல்லை என குறை கூற ஆரம்பித்திருக்கிறார்கள் அவர்கள். அது மட்டுமின்றி தனுஷுக்கு அசூரன், சிம்புவுக்கு அரசன் எனவும் இது என்ன அரசன் சோபா என்றும் மீம்ஸ்களை தயார் செய்து பறக்க விட ஆரம்பித்திருக்கிறார்கள். மேலும் இப்படத்தில் அனிருத் இசையமைப்பதாக வரும் தகவலை வைத்தும் அவரை கிண்டல் செய்து வருகிறார்கள். தற்போது அந்த மீம்ஸ்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகி வருகின்றன.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.